எமது மாவீரர்களின் நினைவு நாள். தமிழ் இனத்தின் இருப்பிற்காக தமது இன்னுயிரை ஈகம் செய்த உன்னதமானவர்களை தமது நெஞ்சத்தின் நினைவாலயத்தில் தமிழர்கள் நினைவு கூறும் நாள். தமிழர் நிலம் சுதந்திர தாகம் கொண்டு எழுச்சி கொள்ளும் மகத்தான நாள். தமிழர் மண்ணின் விடிவிற்காகவும் தமிழர் விடுதலைக்காகவும் தமது இன்னுயிரை ஈகம் செய்த எம்மினிய வீரர்களை தமிழர் தம் இதய கோயில்களில் தாம் நெஞ்சுருகி பூசிக்கும் திருநாள். தமது உன்னதமான உயிருக்கு மேலாக தமது தேசத்தின் விடுதலையை அதி உன்னதமானதாக நேசித்து அந்த உயரிய லட்சியத்திற்காக சாவை தழுவிக்கொண்ட எமது மாவீரர்களை நாம் போற்றி வணங்கும் நன்னாள். தமிழர் நிலம் விடுதலை பெற்று தமிழ் மக்கள் சுதந்திரமாக தன்மானத்துடன் வாழ வேண்டும் என்ற சத்திய லட்சியத்திற்காக மடிந்த எமது மான வீரர்களை தமிழர்கள் தம் நெஞ்ச பசுமையிலே நிறுத்தி கொள்ளும் தேசிய நாள். ஆயிரம் ஆயிரம் அக்கினி பந்துகளாக எரி நட்சத்திரங்களாக எரிந்து எமது விடுதலை வானை அழகுபடுத்தி அலங்கரித்து நிற்கும் எமது சுதந்திர சிற்பிகளை நினைவுகூரும் புனித நாள். இந்த உலகத்தை துறந்து, இளமையின் இனிமையான உணர்வுகளை துறந்து, சாதாரண வாழ்வின் சகலவற்றையும் துறந்து தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களின் உயிர் வாழ்விற்காக தமது உன்னதமான உயிர்களை உவந்தளித்த உத்தமர்களுக்கு தமிழர்கள் இன்று சிரம் தாழ்த்தி வணக்கம் செலுத்தும் நாள். சுயநல இன்பங்களை துறந்து பொதுநல லட்சியத்திற்காக போராடி வாழ்ந்து அந்த சத்திய லட்சியத்திற்காக சாவை தழுவிய உத்தமர்களை தமிழர்கள் நினைவு கூறும் புனித நாள். விடுதலை என்பது வாழ்வின் அதி உயர்ந்த விழுமியம். அந்த விழுமியத்தை லட்சியமாக வரித்து அதற்காக வாழ்ந்து அதற்காக போராடி அதற்காக மடிந்த எமது மாவீரர்கள் மகத்தான மனித பிறவிகள். அவர்களது வாழ்வும் வரலாறும் எமது வீர விடுதலை காவியத்தின் உயிர்வரிகள். எமது மாவீரர்களின் வீரம் செறிந்த போராட்ட வாழ்வையும் அவர்களது ஒப்பற்ற தியாகங்களையும் அற்புதமான அர்ப்பணிப்புகளையும் நெஞ்சில் நிறுத்தி நினைவுகூரும் இத்திருநாளில் இலங்கையினுடைய பாதீடு பற்றி சில வார்த்தைகளை பேச கிடைத்தமைக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, ஒரு பாதீடு என்பது ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியை எதிர்வரும் ஒரு ஆண்டுக்கான அந்த நாட்டிலே செய்யப்படுகின்ற செலவுகளையும் அந்த நாடு அடைய இருக்கின்ற வருமானங்களையும் குறிப்பிட்டு சொல்லுகின்ற ஒரு வெளிப்பாடே பாதீடு ஆகும். அவ்வாறான ஒரு பாதீடு ஒரு நாட்டின் அபிவிருத்தியை மையப்படுத்தியதாக அந்த நாட்டினுடைய எதிர்கால இருப்புக்களை, எதிர்கால மக்களுடைய வாழ்வை, மொத்த தேசிய உற்பத்தி, மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் எவ்வாறு ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியையும் வளர்ச்சியையும் முன்னெடுத்து செல்லும் என்பதை ஒரு எதிர்வு கூறுகின்ற விடயமாக பாதீடு அமைந்திருக்கின்றது. அவ்வாறான ஒரு பாதீடு அந்த நாட்டினுடைய பல்வேறுபட்ட தரப்புகளையும் அந்த மக்களையும் முன்னெடுத்து செல்லுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாக அமைந்திருக்கும். மிக மிக முக்கியமாக இந்த பாதீட்டின் மூலமாக கல்விக்கு இம்முறை நிதி ஒதுக்கீடு கூடுதலாக செய்யப்பட்டிருந்தாலும் கூட பல்துறை சார்ந்த பல விடயங்களில் நாடு அபிவிருத்தி நோக்கி போவதாக பாதீட்டிலே குறிப்பிடப்பட்டிருந்தாலும் கூட வடக்கு கிழக்கிலே ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முதல் நடைபெற்ற பெரிய யுத்தத்திலே அழிந்து போன தேசங்களை மீண்டும் கட்டியெழுப்புவதில் கடந்த ஆறாண்டுகளில் கடைப்பிடிக்கப்பட்ட மெத்தன போக்குகளில் எந்த முன்னேற்றங்களையும் அடையாத ஒரு சூழலில் இந்த பாதீடு என்ன மாற்றத்தை கொண்டு வரும் என்பதை தமிழர்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழ் பேசும் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். குறிப்பாக பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, ஆனையிறவு உப்பளம், ஒட்டிசுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, வட்டக்கச்சி அரசு விவசாய பண்ணை, காங்கேசந்துறை சீமேந்து தொழிற்சாலை, ஸ்கந்தபுரம் சீனி தொழிற்சாலை போன்றவை பாதீடுகளின் போது நிறுத்தப்படுகின்ற நிதிகளின் ஊடாகத்தான் அவற்றை செய்யக்கூடிய ஒரு பாரிய தொழிற்சாலைகளாகும். அவ்வாறான தொழிற்சாலைகள் எதுவும் இம்முறையும் கூட இயக்கப்படும் என்றோ அல்லது அவை ஒரு அங்கிருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு, அங்கே இருக்கின்ற மக்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பை வழங்க